கொஸ்டின் பேப்பர் செம்ம ஈஸி, அச்சு பற கொட்டா கொஸ்டின் பேப்பரு. இஆர்சிலாம் தெரிய விட்டுட்டேன், மூணு இஆர்சி ரெண்டு இஆர்சி தெரிய விட்டுட்டேன். ஓ ஃபைவ் மார்க்லாம் செம்ம ஈஸிண்ணா. சத்தியமாக நான் ஆறு ஃபைவ் மார்க் அட்டன் பண்ணிட்டேன். பாஸ் தான், கன்ஃபார்ம் பாஸ். நான்
நான் கொஸ்டின் பேப்பர் டஃபாக தானே வந்தது, கொஞ்சம் ஒன் மார்க்லாம்
கஷ்டமே இல்லை, எல்லா எல்லா கொஸ்டினுமே ஈஸி.
மற்றபடி டூ மார்க்கு த்ரீ மார்க்கு எல்லாம் ஈஸி தானா, எழுதலாம். நான் பாஸ் அளவுக்கு எழுதலாம். நான் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி எடுக்கலாம்.
நான் பச்சை படிக்காத எல்லாமே எல்லாமே ஈஸி தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
மிஸ் கொடுத்தது ஃபைவ் மார்க் எல்லாமே வந்துச்சுன்னா கொஞ்சம் ஒன் மார்க் மட்டும் கொஞ்சம் டஃப் பண்ணியிருந்த மாதிரி இருந்தது, மற்றபடி எல்லாம் ஈஸி தான்.
மிஸ்ஸுக்கு எல்லா கொஸ்டினுமே வந்துச்சு. எங்கள் மிஸ்க்கு தான் நன்றி சொல்லணும். மஜா எங்கள் மிஸ்ஸு மனமாக சொல்லி கொடுத்தாங்க, மனமாக பச்சு மனமாக பாஸ் ஆக போகிறேன்.
ஒன் மார்க் எல்லாமே அட்டன் பண்ணிட்டேன் நாங்கள், எல்லாமே பாஸ்.
ஒன் மார்க் மட்டும் தான் கொஞ்சம் சிக்கமாக இருந்தது.
ஆறு பஸ் தான் கஷ்டம், இது எல்லாமே ஈஸி. ஃபைவ் மார்க் கீ மார்க் எல்லாமே ஈஸி. பசங்க எல்லாரும் பாஸ். திருப்தியாகுது. ஒரு இங்கிலீஷ் மட்டும் தான் திருப்தியாகுது.
ஃபைவ் மார்க்ஸ் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் வந்துச்சு. ஒன் வேர்ட்ஸ் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. மற்றபடி கொஸ்டின் பேப்பர் ஈஸி தான், ரொம்ப டஃப்னு சொல்ல முடியாது, ஈஸி தான்.
கிராமர்லாம் ஈஸியாக தான். ஒரு கொஸ்டின் கூட கஷ்டமா இல்லை, எல்லாமே அட்டன் பண்ணேன் நான். நான் கரெக்டாக எண்பதுக்கு மேலே எடுப்பேன்.
எண்பது மேலே எடுக்கலாம், ஒன்று அடி அங்கே அடிக்கிறேன்.
ஃபைவ் மார்க்ஸ் மோஸ்ட்டாகவே மேம் அடிக்கடி சொன்னதான் வந்துச்சு. ஆனால் லாஸ்ட் இயர் இங்கிலீஷ் டஃப்னாங்க, மோஸ்ட்டாக அந்த மாதிரி எதுவும் வரல.
சென்டம் எடுக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது.
செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கலாம். ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எழுதினா சென்டம் எடுக்கலாம். மற்றபடி எதுலேயும் மார்க் போகிற மாதிரி இல்லை, ஒன் வேர்ட்ஸ் மட்டும்தான்.
ஒன் மார்க் ஓரளவு நல்லா ஈஸியாக இருந்துச்சு. அப்ரேஷனில் கொஞ்சம் இதுவாக கொடுத்துறாங்க. த்ரீ மார்க்லாம் ஈஸியாக, அது ஈஸியாக இருந்துச்சு. ஃபைவ் மார்க்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு.
போயம் டூ மார்க் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, மிச்சப்படி ஈஸி தான். ஆனால் அந்த நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின் எப்பவுமே ஈஸியாக தான் கேட்பாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் கஷ்டமாக கேட்டாங்க. ஒன் மார்க் ஒரு பதினஞ்சு ஈஸியாக தான் இருந்தது, மிச்சம் அஞ்சு தான் எப்படி எழுதுறதே தெரியல, ஒரு மாதிரி குழம்பிச்சு.
டூ மார்க்கு அதெல்லாம் டஃப்பு. ஃபைவ் மார்க் ஈஸியாக வந்தது. ஒன் மார்க்கு நாலோ அஞ்சோ தான் கரெக்டு, ஒன் மார்க்கு தான் போயிடுச்சு. மற்றபடி எல்லாமே கரெக்டு தான்.
பேப்பர் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. எஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் சும்மா உட்காந்துருந்தான் தான்
நல்லா மார்க் எடுக்கலாம், ஒரு நைன்ட்டி எடுக்கலாம். ஆ last three years public question பேப்பர்லேருந்து கேட்டிருந்தாங்க கிராமர்லாம்.
கிராமர்லாம் கொஞ்சம் ரெண்டு ஈஸி ரெண்டு ஈஸியாக இருந்தது, ஒன்று கஷ்டமாக தான் இருந்தது.
அந்த டூ மார்க் தான் கஷ்டம். எட்டு மார்க்கு கிராமர் மாதிரி கேட்பாங்க போயம்லேருந்து, அதுதான் கஷ்டம்.
இந்த all the stage, nice cup of tea, அப்புறம் லைஃப் ஆஃப் பை எல்லாம் அவங்க சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரியே வந்தது. சம்மரி கொஞ்சம் பெருசாக இருந்தது, அதனால் அது கொஞ்சம் சின்னதாக எழுதி விட்டு வந்துட்டோம். நான் அவர் ஆஃப் ட்ரூத் வரேன்னு நினச்சேன், ஆனால் லைஃப் ஆஃப் பை வந்துச்சு, கொஞ்சம் வெறுப்பாயிடுச்சு.
பெருசாக படிச்சோம்.
ஆமாம், அது கொஞ்சம் பெருசாக இருந்தது, இது கொஞ்சம் சின்னதாக படித்தோம். சரி பெருசாக படிச்சோமே பிரோஜனம் எல்லாம் போயிடுச்சுன்னு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது.
எதிர்பார்த்த கொஸ்டின் பாதி தான் வந்தது, பாதி வரல.
அதான் அவர் ஆஃப் ட்ரூத் எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது நல்ல கதை வேறு, அது வந்து இருந்தால் நல்லா எழுதிருக்கலாம். மார்க்கும் பார்த்தோன்னே பூச்சி போட்டிருப்பாங்க. இது ஒரு மொக்க கதை.
கிராமர் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே கஷ்டமா இருந்துச்சு, மற்றபடி ஓகேவா தான் இருந்துச்சு. டூ மார்க் கூட ஈஸியாக தான் வந்துச்சு.
அந்த லாஸ்ட்ல ஒரு கொஸ்டின் மட்டும் கஷ்டமா இருந்தது.
ஆ
One word tough.
Grammar part கொஞ்சம் தெரியாதனால ஒன் வேர்ட் கரெக்டாக இருந்துச்சு. இல்லை அது தெரிஞ்சால் கொஞ்சம் ஒன் வேர்ட் கரெக்டாக இருந்துச்சு.
அந்த லாஸ்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி
ஃபார்ட்டி சிக்ஸில் அந்த கிராமர் தெரியும்,
பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க அந்த மாதிரி.
கிராமர் கூட ஓகே தான். அந்த லாஸ்ட்ல ஃபார்ட்டி சிக்ஸ் மட்டும் சென்டம் எடுக்கலாம், படிச்சா சென்டம் எடுக்கலாம்.
ஆனால் அந்த கிராமர் கரெக்ஷன்லாம் பார்ப்பாங்க, அதனால சென்டம்லாம் எடுக்க முடியாது.